Welcome to Tamil Cinewoods. இன்னைக்கு அனுபமா பரமேஸ் அவர்களுடைய லாக்டவுன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்க படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஏஆர் இயக்கத்துல இந்த படத்தை லைக்கா தயாரிச்சிருக்காங்க. நடிகர் கவின் அவர்களுடைய சார் திரைப்படம் மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு சென்சார் போர்டில் யூ சான்று கொடுத்திருக்காங்க. இந்த படத்துடைய ரன் டைம் 2 hour 30 minute. நடிகர் சந்தானம் அவர்களுடைய இங்க நான் தான் கிங்கு திரைப்படம் மே 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதா சொல்லியிருந்தாங்க. தற்போது மே 17ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போறதா இந்த படத்துடைய ரிலீஸ் டேட்டை தள்ளி வச்சிருக்காங்க. இன்னைக்கு மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவிக்ரம் நடிக்கிற திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில படக்குழு அதிகாரப்பூர்வமா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு பைசன்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படம் மாரி செல்வராஜ் இயக்கத்துல துருவ் விக்ரம் ஹீரோவா நடிக்கிறாங்க. இந்த படத்துல ரஜிதா விஜயன், அனுபமா பரமேஸ், லால், பசுபதி, கலையரசன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. நிவேஷ் கே பிரசன்னா இந்த படத்துக்கு இசையமைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த படத்துடைய பூஜை மற்றும் ஷூட்டிங்கையே படக்குழு தூத்துக்குடியில தொடங்கியிருக்காங்க. விக்ரம் இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை தொடங்கி வச்சிருக்காங்க. மேலும் ப ரஞ்சித்தும் இந்த படத்தோடைய பூஜை விழால கலந்துருக்காங்க. ப ரஞ்சித்தும் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த திரைப்படம் மானதி கணேஷ் அப்படிங்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த கபடி பிளேயருடைய வாழ்க்கை வரலாறை மையமாக கொண்டு உருவாகுது. டிராகன் திரைப்படத்துடைய டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு நேற்று ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதன் ஹீரோவா நடிக்கிறாங்க. ஓ my God கடவுளை திரைப்படத்தை இயக்குன அஸ்வினி இயக்கத்துல ஏஜிஎஸ் இந்த படத்தை மிகப்பெரிய பொருட்செலவுல தயாரிக்கிறாங்க.
இதில் மிஸ்கின் வில்லனா நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. கூடிய சீக்கிரமாக இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ கேசன் குரு அப்டேட்டையும் படக்குழு அடுத்தடுத்து ரிவீல் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு நடிகர் தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் போஸ்டாக படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் மே 9ஆம் தேதி வெளியாகுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை தனுஷ் அவர்கள் இயக்கி ஹீரோவாக நடிக்கிறாங்க. ஏ ரகுமான் இசையமைப்பில் இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன், தசரா, வரலட்சுமி, கலையரசன், செல்வராகவன் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. பேனிந்திய படமாக இந்த படம் ஜூன் மாதம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. மேலும் தனுஷ் அவர்கள் தற்போது அவருடைய குபேரன் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நடிச்சிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கு. மேலும் தனுஷ் அவர்கள் அடுத்தபடியாக தில்ராஜ் அவர்கள் தயாரிப்பில் தெலுங்கு இயக்குனர் கிருஷ்ணன் இயக்கத்தில் ஒரு தமிழ் தெலுங்கு பைலிங்கல் மூவியில் நடிக்க கமிட் ஆகிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா ஜோதிகா கூட இணைந்து ஒரு வெப்சீரிஸில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த web series action thriller emotional வெப்சீரியஸாக உருவாக போகிறதாகவும்
கூடிய சீக்கிரமா இந்த வெப்சீரியஸ் அப்டேட்டை படக்குழு தரப்புல இருந்து ரிவீல் பண்ண போறாங்க.
ஏற்கனவே சூர்யாவும் ஜோதிகாவும் இணைந்து ஒரு படம் பண்ண போகிறதா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் அது வெப்சீரியஸாக தற்போது கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ அமேசான் பிரைமுக்கு இவங்க ரெண்டு பேரும் இணைந்து வெப்சீரியஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதாவும் இந்த வெப்சீரியஸை 2D என்டர்டெய்னரே தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய Thug Life திரைப்படத்துடைய முக்கியமான அப்டேட்டை படக்குழு தரப்புலேருந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங் துபாயில் நடக்குது. ஸோ அங்கே ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோவை வெளியிட்டு இந்த படத்தில் கமலோடைய பையனா Simbu அவர்கள் நடிக்கிறதா அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. மேலும் ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோவில் கமலஹாசன் சத்யா படத்தோடைய கெட்டப்பில் இருக்கிற மாதிரியும் Simbu காளை திரைப்படத்துடைய கெட்டப்பில் இருக்கிற மாதிரியான போட்டோக்கள் இணையத்தில் வைரலாயிட்டு இருக்கு. மேலும்
அபிராமி கமலுக்கு பேராகவும் நாசர் கமலுடைய நண்பராகவும் இந்த படத்துல நடிக்க போறதாகவும், மேலும் வருகின்ற மே 8ஆம் தேதி Thug Life திரைப்படத்தோடைய எஸ்டிஆர் கிளிப்ஸ் வீடியோவை படக்குழு அதிகாரப்பூர்வமா ரிவீல் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. மேலும் துல்கர் சல்மான் நடிக்க இருந்த கேரக்டர்ல தான் எஸ்டிஆர் தற்போது நடிச்சிட்டு இருக்கிறதாகவும், ஜெயம் ரவியும் இந்த படத்திலிருந்து விலகி இருக்கிறதுனால அந்த கேரக்டர்ல அசோக் செல்வன் நடிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay நடிப்புல 2008ஆம் ஆண்டு வெளியான வில்லு திரைப்படத்தை மீண்டும் Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலா ஜூன் 21ஆம் தேதி படக்குழு ரீ ரிலீஸ் பண்ண போறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் பிரபுதேவா இயக்கத்துல Vijay நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் அப்பயே ஒரு தோல்வி பெற்ற படமா இருந்தாலும் இந்த படத்தை தயாரிப்பு நிறுவனம் மீண்டும் ரீ ரிலீஸ் பண்றாங்க Vijay பிறந்தநாள் ஸ்பெஷலா. ஸோ நீங்க வில்லு திரைப்படத்தை மீண்டும் போய் தியேட்டர்ல பாப்பீங்களா? இந்த லிஸ்ட்ல எந்த படத்துக்கு ரொம்ப ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.